அப்புறம் தான்டா அது.
கட்சிக்கு காலம் கொண்டாட்டம், இந்த கடகண்ட மூடிக்கு கோபம் கொண்டாட்டம், கட்சிக்கு காலம் கொண்டாட்டம், வீட்டுக்கு ஏலம் கொண்டாட்டம், இந்த எலமச்சா காய்க்கு குடும்பம் கொண்டாட்டம், வீட்டுக்கு ஏலம் கொண்டாட்டம்.
அப்படி
ஏ ஒத்தட்டழகா,
நிறுத்துங்க அண்ணா.
ஏ ஒத்தட்டழகா,
வாப்பா. ஏய் நண்பா கோமாளி, வெளியே வாப்பா, வெளியே வா.
வாடா.
இருங்க, இப்பதாங்க பையனுக்கு முடி வாங்காட்டி உடனே கூப்பிடுறீங்க.
உள்ள போக கூடாது, தப்பு.
டேய், அயோத்தி நகரம் வந்திருக்கிறேன், விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறார் சொல்ல ஹரிச்சந்திரத்திலே.
ஓ ஐயா, உங்களை தேடி விஸ்வாபத்திர வந்திருக்கிறாருங்க.
சத்தியகீர்த்தி யாரு?
விஸ்வாபுரத்துறவரு, விஸ்வாபுரத்துறவரு, விஸ்வாபத்திரங்க.
அழிஞ்சு போயிருவோடா நீ.
விஸ்வாபுத்தர் முனிவரா?
ஆமா, வியாபாரங்க நிக்கிறாரு.
எங்க இருக்கிறாரு ஐயா?
ஹரிச்சந்திரா,
ஆட்ட ஆட்டண்ணா.
முடித்தலை கீழே.
ஐயா முடிநாத சரண ஐயா மாமுனியே, ஐயா உங்க பாதார சரண ஐயா, பாதார வந்ததுக்கு பணிந்தேன் சாமி. ஐயா நான் மல்லிகை மலர் கொண்டு ஐயா
ஹரிச்சந்திரா,
மாமுனியே, ஐயா உன் பாதார சரண. முற்றிலும் மகாமுனிவர் நம்மளை தேடி வந்திருக்கார் அல்லவா ஐயா?
ஹரிச்சந்திரா
முற்றிலும் மகாமுனிவர் உங்களுடைய பாதார பந்தத்துக்கு இந்த மானிட மனிதன் அரிச்சந்திரன் படிந்தேன் சாமி.
ஆகட்டும். ஹரிச்சந்திரா ஆகட்டும்.
ஐயா
இருந்தாலும் அயோத்தியா நகரை தேடி நான் எதுக்காக வந்த தெரியுமா?
அத சொல்லுங்க.
உன்னை தேடி வந்த காரணம் நோக்கம் எதுக்காக தெரியுமா?
ஆ
நான் மதிப்பில்லாத யாகம் செய்ய வேண்டும்.
எதுக்கு சாமி? ஆ ஏகமா?
ஆமா, அந்த மதிப்பை யாகம் செய்வதற்காக எனக்கு மதிப்பில்லாத பொன்பொருள் எனக்கு தேவை.
ஆ சரிங்க. ஆ
அதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன்.
பாருப்பா, மதி ரீதியா ஏகத்துக்கு மதிப்பில்லாத பொன் பொருள் திரவியம் அது உங்களுக்கு தேவையா?
பொன்பொருள் எனக்கு தேவை. ஆமா,
அது தேவை என்றால் எப்படி வேணும் அதை கேளுங்கள்.
எனக்கு எப்படி வேணும் தெரியுமா?
ஆ வட்ட பாறை, ஆ
ஒரு வட்ட பாறை, அந்த வட்ட பாறை மேல ஒரு மதம் கொண்ட யானை நிறுத்தணும்.
யானை,
அந்த மதம் கொண்ட யானை மேல ஒரு கண்ணில்லாத குண்ட கையில ஒரு கவுண்டு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
அது வெங்கல குண்டாக உருக்கு குண்டாக கொடுத்து அந்த அந்த குண்ட கையில கொடுத்து அவ எடுத்து சொல்லிட்டு கர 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 சுத்தி சொல்லிட்டு எடுத்து எடுத்து எழுந்தா கீழே விழுந்து எவ்வளவு தூரம் எகுறதோ அவ்வளவு திரும்பி கொடுத்தா போதும்.
சரி. ஆ ஆ ஆ பத்தி எப்படி கேட்கிறாருன்னு. சரி நல்லா கேளுங்க.
இருந்தா கொடு
அப்பேற்பட்ட பொன் பொருள் திருவியம் கொடுத்தால் அவளுக்கு கொடுத்தா உங்களுக்கு போதும்.
போதும்.
ஐயா உங்களுக்கு நான் தருகிறேன், இல்லைன்னு சொல்லல.
சரி கொடு
சத்தியகீர்த்தி ஐயா, இதோ மன்னர் கொடுத்தார் என்று சொல்லி மாமன் இடத்திலே கொடுத்துரு.
ஆ ஆ
ஐயா.
இந்தாங்கள், மன்னர் கொடுத்தார்.
வெய் வெய்
வெறும் பழைய துணி தான் இருக்குது.
ஹரிச்சந்திரா,
ஆ இந்தா கொல்ல கட்டிக்கா.
இதுல பொற்பொருள் இருக்குது.
ஆ
ராஜமுத்திரையிடு.
அது ஏற்கனவே உடஞ்சி போய்க்குதுங்க, முடிச்சு விட்டுங்க.
உடச்சுப்படாதடா
எடுத்து செல்லுங்கள்
ஹரிச்சந்திரா.
ஐயா.
இன்னும் சில நாள் இருக்குது.
ஆ
சரி.
இந்த மதியாக தொடர்ந்து செய்வதற்கு சில நாள் இருக்குது.
ஆ சரி
ஆ
ஒவ்வொரு நகரமாக ஒவ்வொரு நாடாக நான் செல்லணும்.
சென்று. ஆ
அங்க வேண்டுமான பொன் பொருள் வாங்கி வருவேன்.
ஆமா.
வாங்கி வந்ததுக்கு பிறகு
ஆ
ஆ
எனக்கு எப்ப தேவைப்படுதோ
ஆ
ஆ ஓ
அப்ப நான் எடுத்துக்கிறேன். கொண்டு போய் உன் அரண்மனையில கஜானால வை.
அப்படியே ஆகட்டும்.
அங்க வைக்காத, இங்கேயே வச்சிரு. அது அடிக்கடி தேவைப்படும். ஓய்வு எடுத்து உன்னை கூப்பிட்டு நாங்கள் எடுத்துக்கணும், கூப்பிட்டுக்க முடியாது.
இந்த பழைய துணியெல்லாம் உள்ள இருந்து எடுப்பாங்க.
வெயிப்பா இங்கே விட்டுருப்பா. ஆ
போற கோமன் நடத்தி எடுப்பாங்கல்ல.
ஹரிச்சந்திரா ஆகட்டும்.
ஆகட்டும், சென்று வரட்டுமா? ஆ
டேய்
என்னடா? ஆ மகாராஜா,
யாரா டேன்னு கூப்பிட்ட?
ஆ முனிவரே,
இப்படி நடக்க மாட்டா. அப்புறம் பாக்குறியா கொஞ்ச நேரத்துக்குள்ள போறாங்க.
பாருடா ஒரு லொல்ல.
அதனால நான் என்ன செய்கிறேன் தெரியுமா?
ஆ
ஹரிச்சந்திரத்துல போய் வாங்கலான்னு வந்தேன்.
ஆ
நான் மதியத்தை யாக செய்வதற்காக மதிப்பில்லாத பொன்பொருளை கேட்டேன்.
ஆ ஆ
கொடுக்கிற சொல்லி ராஜ முத்திரையிட்டு அவருடைய அரண்மனையில் வச்சிருக்கிறார்.
வச்சிருக்கிறார்.
போய் வாங்க முடியவில்லை.
ஆ
அதனால இப்படி பண்ண மட்டுமா?
எப்படி பின்னாடி திருப்பி சூத்துறியா?
ஏய்,
என்னடா உனக்கு இதே தான் வேலையா போனப்பா?
அதையா முன்ன இப்படி திருப்பி பண்ண அப்படின்னா
டேய், வேற ஏதோ வாங்குவதாக இருந்தா இன்னொரு செய்வோம்.
அதெல்லாம் கட் பண்ணிடுவாரு. சரி,
என்ன செய்வோம் தெரியுமா?
என்ன செய்வீங்க?
அரடை காலகத்துல சிப்பன் சிறுமலி மிருக ஜாதிகளை ஏகி விடுவோம்.
ஓ, மிருகச்சாதிங்களா?
மிருக ஜாதி அடித்தாலும் குற்றம், அது உபத்திரி தொந்தரவு செய்தாலும் குற்றம்.
ஆமா, கூட்டம்.
அதனால என் மந்திர மாயாஜால வித்த இருக்குது. அதுல அவன் இந்த மிருகத்தை ஆறடி காலகத்துல செய்தா அயோத்தி நகரத்தையே அந்த மிருக ஜாதி அழிக்கும். அப்ப வாங்குறேன்டா.
ஓ, உதயா உதய வாங்குற?
நான் எதுக்குடா உத வாங்குறேன்? பொய் வாங்குறேன்டா.
ஓ, பொய்யே பாக்கலாரு.
ஆமா. ஓ சக்கமா, ஓ சக்கமா, ஜகஜ, ஓ சக்கமா.
ஓ ஜக்கம்மா மலையாள பகவதி. அவர் மந்திரம் போறத பாரு எப்படின்னு கொக்கு பிடிச்சது ஓக்கணுமா, குருவி பிடிச்சது ஓக்கணுமா, மாட்டு. ஐயோ மகாராஜா, போச்சே போச்சே, பழப்பெல்லாம் போச்சே. நான் இட்ட பயிரெல்லாம் போச்சே, வப்பாளி காய்த்துங்க ஆச்சே.
யாருப்பா நீங்க?
ஐயோ மகாராஜா, மகாராஜா,
யாரு? கத்தி கித்தி இருந்து காது மேல பட்டுச்சுன்னா அவ்வளவுதான்.
கத்தில அங்க இருக்குதுங்க. நானும் அவ்வளவு உஷார் பண்ணலாம் இருக்க மாட்டேன்.
யாரு நீங்க?
ஐயா, நாங்கெல்லாம் குடிப்பிட்டிக்காருங்க.
குடிப்பிட்டிக்காரர் எதுக்கு வந்தீங்க? ஏட்ரா
ஏங்க நாங்க குடிமக்களுங்க.
குடிமக்கள்.
ஆமா, ஏன்னு கேளுங்க.
ஏன்?
மிருகச்சாதிலாம் நம்ம நாட்டுல வந்து அதா குதி பண்ணுதுங்க,
சரி, அதான் அதெல்லாம் கெட்ட வார்த்தை பேச.
அதா திதி பண்ணுதுங்க.
சரி,
அதனால அந்த மிருகச்சாதியில கொட்டடித்தால் ஆச்சுது, இல்லையா நாங்க அயல்நாடு போறோம்.
இல்லைன்னா போக வேண்டாம். ஏன்னு கேட்டால் மக்கள் தீர்வே மகேசன் தீர்ப்பு. மக்களுக்கு ஒரு குறை என்றால் மன்னன் தீர்த்து வைப்பதுதான் நம்மளோட வேலை.
ஆமா.
அதனால அயல்நாடு போனா எனக்கு தான் கேவலம். நீங்க இங்கே இருங்க, அந்த தின்றளித்த மிருகத்தை என் கையார அடுத்த வனத்துக்கு நான் ஓட்டி விடுகிறேன்.
ஓ, அடுத்த இடத்துக்கு ஓட்டி விடுறீங்க.
நீங்க போனா எனக்கு தானே கேவலம்.
ஆமா ஆமா.
அதனால உங்களுக்கு நல்ல துணிமணிலிருந்து அங்காடியிலிருந்து சாப்பாடு இருந்து எல்லாமே வாங்கி தரேன். இங்கே இருங்க.
இங்க காத்தால ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அப்படியா?
காத்தால கொடுக்கூடாது, சாயங்காலத்துல வாங்கி சாப்பிட்டு வரேன். அப்புறம்
ஆ சரி.
சரி, ஆகட்டும், நான் சென்று வருகிறேன்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
ஓடப்பா.
ஏற்கனவே போட்டு தான் பேசிக்கிற.
ஏய், என்ன கானக போவ மாறோ ஏ தோழ மாறே.
ஓய்
புறப்படு புறப்படு புறப்படு.
போல போல.
ஏய்,
ஓய்
அட என்ன தோழ மாறே, நண்பா தோழ மாறே. எடுத்து வா, எடுத்து வா, டேய் தூக்கிடுறா. என கூட நடந்து மாறோ ஏ தோழ மாறே.
போ போ போடா.
இங்க வாரடிய போக வேணும் ஏடா மந்திரி மாறே.
ஓஹோ போ போடா.
வா புறப்படு. சைலன்ஸ். இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
என்னங்க கோடி மினிப்பு கோயிலுக்கு வந்துக்கிறேங்க.
இப்ப எங்க வந்திருக்கிறோம்? ஏய், நாடகத்திலே கானகம் வந்திருக்கிறோம்.
ஓ காண வந்திருக்கிறோம்.
மிருக ஜாதி வேட்டையாட வேண்டும். எந்த மிருகத்தையும் கையால் அடிக்க கூடாது, உயிர் சேதம் ஆகக்கூடாது.
ஆமா.
எனக்கு மன்னருக்கு தான் கேவலம். அதனால நம்ம போடுற அம்புலையும் போடுற சத்தத்திலையும் மிருகமெல்லாம் அடுத்த வனத்துக்கு போக வேண்டும்.
ஓடி போயிடணும்.
ஆடுவோமா? ஆச்சப்பா. வருது பாடா, சிரி வருது பாடா,
சிங்க வருது பாடா, சிரி சுட்டு வாடா.
புலி வருது பாடா, புள்ளி வானம் இருக்குது பாடா,
புலி வருது பாடா, புளிச்சு புளிச்சு வாடா.
ஆன வருது பாடா, அந்த வலைக்கு மந்திரி மாறே,
ஆனை வருது பாடா, அடிச்சு அடிச்சு வாடா.
சரீரக்கு சிக்கத்தை சேர்த்து விளையாடுவோம்.
ஆடுவோம் ஆடுவோம்.
புலி வருது பாடா, புள்ளி வானம் வருது பாடா.
ஓ போட. ஓய்
சிக்கு வருது பாடா, சிரி வருது பாடா,
சிங்க வருது பாடா, செடி சுட்டு வாடா.
கரடி வருது பாடா, புள்ளி மரம் வருது பாடா.
ஏறி வருது பாடா, எதிர் போட்டு வாடா.
போடு போடு சார். போடு போடு. கொண்டா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. எடுத்து எடுத்து வா. இந்தாங்க.
இந்தாங்க இந்தாங்க. இந்தாங்க இந்தாங்க.
ஓ
ஐயோ மகாராஜா,
ஆ ஆடியாச்சா?
ஆடியாச்சுங்க.
பார்த்தாயா நல்லா?
ஐயோ நல்லா பார்த்துட்டுங்க.
என்ன மிருகம்?
ஏன் இது என்ன மாதிரி ரெண்டு உருண்டையாக்குது, ஒன்று நீட்டமாக்குது, அது என்ன மிருகம்?
ஆண் மிருகம்.
ஓ, அது ஆண் மிருகமா?
ஆமா.
இன்னொரு மிருகம் அடிச்சிருக்கிறேன்.
என்ன?
அது என்னமே தோசையாட்டுங்குது, நடுவில் என்னமே வீழ்ச்சி விட்டு போக்குது.
இங்க வா.
அது என்ன மிருகம்? ஓ, அது பெண் மிருகமா?
தப்பா பேசலான்னு சொன்னல,
அது பெண் மிருகம்னு சொல்லி பிடிப்பாங்களே,
நான் சொல்ல மாட்டேன். சரி
அது என்னமே அப்படி வீழ்ச்சி விட்டு போய் கிடக்குது.
இப்ப இந்த ஆரணி கானகத்திலே வேட்டையாடணும். எப்படி?
வேட்டையாடிட்டோம்.
வேட்டி
வேட்டி இல்லைங்க, வேட்டையாடிட்டோம்.
உன்னை அடிக்கூடாதுன்னு வேற அவங்க வேற கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. அவனை பத்திரமா பாத்துக்காரா, அவன் தான் நம்மளுக்கு கோமாளின்னு. நீ உன்னை போட்டு பின்னி எடுத்து போடுவான். அப்புறம்
அடிச்சா அந்த தடி எடுத்து ஒரு ரூபா போடு.
நான் இன்னைக்கு அடிக்க முடியலப்பா. நீ சித்தனூர்ல பேசிக்கிறான்னா செல்வனா சித்தனூருக்கு வந்துரு, சாமி நாடகம். ஏத்திர ஏத்தல நீ சோற ஏத்திர தனியா வரான் ஒருத்தன் வரான்.
யாரு வந்தாலும் பயப்பட மாட்டேன் நான்.
சரி நண்பா, இப்ப உள்கானங்க போவோமா?
ஓய் ஆ ஆ
உள்ள சென்று மிருகத்தை ஓட்டி விடுவோம்.
ஆ ஓ ஓ ஓ
ஓட்டி விடுவோம். ஏ பொட்டிக்காரனை கூப்பிடுறியா ஓட்டின்னு?
விடு. ஏய் தருமா, ஏய் வெளியே வா, சீக்கிரம் ஓடியா.
வா. வேட்டி மடிச்சு கட்டிக்க சொல்லு. பல்ட்டி அடிக்க மாட்டா கோமாளி.
நல்லா மடிச்சு கட்டிக்கா.
பெரிய பண்ண ஆட சொல்லி நீ பல்ட்டி அடிச்சு ஆடி சொல்லிட்டு வா.
ஓய் பொட்டியாட்டு.
சொல்லி குதித்து ஓடுது பாரு, இந்த அழகான புள்ளிமான் பாரு. ஏ கத்தி எடுத்துவாங்க ஆள் போன
ஓய் என்னது?
கொஞ்சம் தூங்குறேன் அப்படியே, அதனால ஒரு தூக்கத்தை கலைக்கணும்.
ஏய் சூடா இருக்குது.
அதுக்குதான் ஏண்டா துள்ளி குதித்து ஓடுது பாரு.
இப்படி இல்லை
ஆடு.
போட.
ஏய் அப்படி வாங்க. கத்தி கொண்டா. அழகான புள்ளிமான் பாரு.
இப்படி இல்லை. ஐயோ தாயாளி தோல்விடா.
சிங்கம் வருகுது பானா, ஆக சிறி வருகுது பானா. ஏய்
ஓய்
எப்படா ஆட்டம்?
என்ன ஆடுங்க?
ஏண்டா புலி வருகுது பானா, ஆக புள்ளிமான் வருகுது பானா. அடிக்க மாட்டேன், வானா அண்ணா வானா, அடிக்க மாட்டேன். உன்னுடைய தூக்கத்தை கழிக்கிறது தான் அப்படி பண்ண. போய் உட்காரு போ. உன்னை அடிக்கக்கூடாது, தப்பு இல்லை. இப்ப ஒரு கலையை ஆடினா அப்படியே தூக்கம் தெரிஞ்சா?
ஏன்
ஏன்
என்ன உட்காந்து கீழே விழுவுற அப்படி?
அது எல்லாத்துக்கும் சொந்தம் வராதுடா. அது திடுத்துப்புன்னு கூப்பிட்டு உக்காந்து ஆடினா அது கால் வரணும்ல.
ஆமாங்க,
நீ இப்ப 10 வருஷமா ஆடுற உனக்கு வருது. அவர் திடுத்துப்புன்னு தேங்காய் உரிச்சிருந்தாலும் பொட்டியாட்டம் ஒரு வருஷம் வராது, பாவம்ல. அது மாதிரி செய்யக்கூடாது, தப்பு.
அத்தான் உக்காந்தோடனே கீழே போய் விழுவுற அப்படி. பாப்போம். சத்து இல்லைங்க,
நான் அங்க அப்படி எப்படி?
சத்து இல்லைங்க. எப்படி சத்து இருக்கும்?
ஏன்?
அதான் பொழுதுங்க கோட்டை குடிச்சு அப்படி காலை கிளப்பிட்டு படுத்துருக்கிற அப்படியா?
காலுக்கு மாத்திரம் செலங்கா செயின் போட்டு வரணும்.
சரி விடு. இப்ப உள்கானகத்துக்கு சென்று
என்ன சேட்டனை வேற காலை சலங்காய் கட்டியாருன்னு அப்படி போறோம். இதாகி போச்சு.
அவுட்டு.
அந்த சலங்காய் உடஞ்சி போச்சுங்க.
சரி, கானகத்திலே வேட்டையில மாடி விட்டாச்சு.
ஆ
இப்பொழுது நம்ம ஆயோசமாக சிறிது நேரம் இந்த ஒரு கூடாரம் கானகத்திலே அமைத்து நான் உள்ளே படுத்து நெத்தியாக இருப்பேன்.
ஆ,
உத்தரவு இல்லாமல் யாரும் உள்ள வரக்கூடாது.
உங்க உத்தரவு இல்லாத உள்ள விட மாட்டேன்.
என் அனுமதி இல்லாத யாரும் உள்ள வரக்கூடாது.
ஆ
அப்படி காவல் பதனமாக புரிய வேண்டும்.
ஆ,
உள்ளே நெத்திரியாகிறேன், உத்தரவாகட்டும்.
அப்படியே ஆகட்டும். சரி.
டேய்,
ஓய்,
ஆல்ரெடி காலகத்துல சும்மா சிறுமலை மிருகஜாதிகளை ஏங்கி விட்டு அடிக்காம தொந்தரவு செய்யாம அடுத்தவனை ஓட்டி விட்டான்.
ஆ ஆ ஆ, வெள்ளக்கூடாரம்.
வெயிலுக்கு வெள்ள குடம் அடித்து ஆயாசமாக இருக்கிறான்.
ஆ ஆ,
அதனால இப்போ அவன் இடத்துல போய் வாங்க முடியல.
பொய் வாங்க முடியல.
அதனால இப்போ நான் என்ன செய்கிறேன் தெரியுமா?
ஆ
ஒரு பெண்ணை கண்டா பேயும் மன எதங்குமா.
ஆ
ஒரு மானுடைய மனித பேயும் மனம் விதங்குமா.
ஆ
ஒரு மானுடைய மனிதனா பிறந்தா ஒரு பெண்ணை கண்டா எப்படியோ அந்த ஆம்பளைக்கு ஒரு ஆசை வரும்.
ஆ, ஆமா ஆமா.
ஒரு பெண்ணு மேல ஆசை வைப்பான். அப்ப ஆசை வச்சாவே போய் வாங்குறோம்.
ஆ, வாங்கறதான்.
அவன் இதயத்தில இடம் கேட்டாவே போய் வாங்குறோம்.
நீ எப்படி இன்னைக்கு வாங்கறதான்?
அதனால என் மந்திர மாயாஜால வித்தினால தெய்வ கண்ணி நீச்ச பெண்களை நான் உற்பத்தி செய்கிறேன்.
ஆ ஆ, ஓ, நீச்ச பெண்கள்.
நீச்ச பெண்கள் தெய்வ கன்னிகை என் மந்திர மாயாஜாலினால இந்த பெண்களை உற்பத்தி செய்து அவன் இடத்துல அனுப்பி கொடுத்தா அப்ப வாங்குறா போய் பெண்ணை கண்டாவே எப்படியோ கொந்தவனும் மயங்கி போயிருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, ஆமா ஆமா, பாக்கலாரு.
செய்யற ஓ சக்கமா மலையாள பகவதிய ஓ சக்கமா.
ஏய், என் மந்திர மாயா ஜாலனால நீட்ட பண்ண தெய்வ கண்ணிகளை உற்பத்தி செஞ்சிருக்கிறேன். ஹரிச்சந்திரத்துல போய் வாங்குவதற்காக கொஞ்ச நேரம் பார்.
ஆ ரைட். ஏய் பஞ்சாமரம் கதை போடு ஒரு 5 நிமிஷம். ஆ ஆ நிறுத்துப்பா.